கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக நாட்களுக்கு பிறகு மீண்டும் 357வது வேத வினாவிடை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 357வது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வித்தியாசமான பிரபல பெயர்கள். வேதாகமத்திலே நிறைய வித்தியாசமான பெயர்களை நாம் பார்க்கலாம். அதே வகையிலே அந்த பெயர்கள் பிரபலமாக இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட பெயர்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு பெயரினுடைய கடைசி எழுத்தும் அந்த பெயருக்கு மொத்தம் எத்தனை எழுத்தும் என்பதை சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு பெயரினுடைய கடைசி எழுத்து, மொத்தம் அந்த பெயரில் எத்தனை எழுத்துக்கள் உண்டு என்பதை சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் அந்த வித்தியாசமான பிரபல பெயரை. ஓகே, முதலாவது கேள்வி. இ என்று முடியும் பெயர், 5 எழுத்து பெயர். இது ஒரு வித்தியாசமான பிரபல பெயர். நீங்கள் ஸ்கிரீன்ல வர்ற வார்த்தையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். இரண்டாவது கேள்வி. இது 8 எழுத்துள்ள பெயர், யா என முடியும் பெயர். 8 எழுத்துள்ள பெயர், யா என முடியும் பெயர், வித்தியாசமான பிரபல பெயர். மூன்றாவது கேள்வி. இர் என முடியும் 3 எழுத்து பெயர். இர் என முடியும் 3 எழுத்து பெயர். நான்காவது கேள்வி. மூ என முடியும் 4 எழுத்து பெயர். மூ என முடியும் 4 எழுத்து பெயர். ஐந்தாவது கேள்வி. இல் என முடியும் 6 எழுத்து பெயர். இல் என முடியும் 6 எழுத்து பெயர், வித்தியாசமான பிரபல பெயர். ஆறாவது கேள்வி. 6 எழுத்து பெயர், இம் என முடியும் பெயர். 6 எழுத்து பெயர், இம் என முடியும் பெயர். ஏழாவது கேள்வி. இல் என முடியும் பெயர், 6 எழுத்து பெயர். இல் என முடியும் பெயர், 6 எழுத்து பெயர். எட்டாவது கேள்வி. இல் என முடியும் 4 எழுத்து பெயர். இல் என முடியும் 4 எழுத்து பெயர். ஒன்பதாவது கேள்வி. இல் என முடியும் 5 எழுத்து பெயர். இல் என முடியும் 5 எழுத்து பெயர். 10வது கேள்வி. கு என முடியும் 4 எழுத்து பெயர். கு என முடியும் 4 எழுத்து பெயர். இந்த கேள்விகளுக்கெல்லாம் அடியேன் சொல்லுகிற பதிலை நீங்கள் சரியாக சொல்லியிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு 1.5 மதிப்பெண் வழங்கப்படும். 1.5 மதிப்பெண் வழங்கப்படும். ஒருவேளை இன்னும் ஓரளவுக்கு நீங்கள் சரியாக கண்டுபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு 1 மதிப்பெண் வழங்கப்படும். மற்றபடி சம்பந்தமில்லாத பதில்களுக்கு அரை மதிப்பெண் வழங்கப்படும். அது தவறாக இருந்தாலும் அரை மதிப்பெண் வழங்கப்படும். சம்பந்தப்படாத பதில்களுக்கும் தவறான பதில்களுக்கும் அரை மதிப்பெண். ஓரளவுக்கு அந்த பெயர் ஒத்து போனால் அதற்கு 1 மதிப்பெண். அடியேன் கண்டுபிடித்த அந்த பெயரை நீங்கள் சரியாக கண்டுபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு 1.5 மதிப்பெண். ஓகே, இதற்கான பதிலை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள் அனுப்ப வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள் அனுப்ப வேண்டும். ஓகே, உங்களுடைய பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.